இன்னைக்கு பெரிய பிரச்சனை அப்படின்னா, நான் ஊழியம் செய்யும் பொழுது இப்படியேற்பட்ட மிராக்கிள் ப்ராஃபஸி, நான் என்னுடைய எதிர்காலம் தெரியுது, எனக்கு டேட்டு தெரியுது, எனக்கு பேர் தெரியுது, எனக்கு டீட்டெயில் தெரியுது, இந்த விஷயத்தினாலே நான் வளர்ந்துட்டேன்ற சாட்டிஸ்ஃபேக்ஷனில் போயிட்டு இருக்கிறேன். நான் வளர்ந்துட்டு இருக்கிறேன்ற ஒரு பெருமையிலே போயிட்டு இருக்கிறேன். நான் கரெக்டாக தான் பண்ணுறேன். நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஆவியானவரை ரெஸ்டோர் பண்ணி கொடுக்கிற சபை தான், ஆவியானவரை ரெஸ்டோர் பண்ணி கொடுக்கிற ஊழியர் தான், ஆவியானவரை ரெஸ்டோர் பண்ணி கொடுக்கிற தீர்க்கதரிசி தான் தேவை ஆண்டவருக்கு. ஏசப்பா ஏன் வந்தார்? அவர் தான் பிரதான அப்போஸ்தலர், அவர் தான் பிரதான தீர்க்கதரிசி, அவர் தான் பெரிய ஊழியக்காரர், அவர் தான் இருக்கிறவங்களே இதுக்குள்ளே பரிசுத்தமான ஊழியக்காரர் அவர் தான். அவர் வந்ததுக்கான நோக்கம் என்ன? இழந்ததை மறுபடியுமாய் மீட்டு கொடுக்க. Came to restore back what was lost. எதை இழந்தோம்? புத்திர சுவீகாரம், ஆவியானவர். இந்த ஸ்பிரிட் ஆஃப் காடை உள்ள தக்க வைத்துக் கொள்வதற்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்போதான் என் ஊழியம் வளர்ந்துருக்குன்னு அர்த்தம். இந்த ஆவியானவரால் நடத்தப்படுவதற்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்போதான் நான் ஊழியனா வளர்ந்துருக்கிறேன்னு அர்த்தம். இந்த ஆவியானுடைய சத்தத்தை கேட்கறதுக்கு எனக்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்போதான் நான் ஊழியன்றதுக்கு சொல்றதுக்கு எனக்கு அதிகாரம். ஆனா நான் அற்புதம் நடக்குது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அங்க ஒரு கூட்டத்தை பார்த்துறாரு, அப்பா நீ வேலைக்காரனா செஞ்சதுக்கு ஆசைப்படுற, ஆனா நான் புள்ளையா நீ செய்ய நான் சொல்றேன்றார். வேலைக்காரனா அற்புத அடையாளத்தை செஞ்சு முடிச்சுட்டு போகலாம், ஆனா புள்ளையா சித்தத்தை செய்யுன்ற. புரிஞ்சாப்பா? சித்தத்தை செய்யறதுல அற்புதம் வேணா வரட்டும், அது வேற விஷயம். கையை வச்சோடனே விழுறாங்க, ஹாப்பி. நான் அப்படியே அவங்களுடைய டீட்டெயிலை நான் மொத்தமாக சொல்லிட்டேன், அப்படியே சந்தோஷப்படுறோம், அற்புதம் நடக்குது, அதிசயம் நடக்குது, அதை செய்கிறேன் இதை செய்கிறேன், திருப்திப்படாத. ஆவியானவரை ரெஸ்டோர் பண்ணி நீ கையை வச்சு ஜெபிக்கிற அந்த நபரை பிள்ளையா மாற்றிருக்கிறியா? பிள்ளையா மாற்றிருக்கிறியா? சித்தத்தை செய்ய சொல்லி கொடுத்துருக்கிறியா? நீ இல்லைனாலும் அந்த மனுஷன் பரிசுத்தமாக வாழ சொல்லி கொடுத்துருக்கிறியா? உன்னை தேடாத மறுபடியும் அப்பாவை மாத்திரம் தேடுற அளவுக்கு நீ வளர்த்து விட்டுருக்கிறியா? இல்லை அடிக்கடி உன்னையே தேடி உன்கிட்ட வந்து தலை கொடுக்குற அளவுக்கு வளர்த்து விட்டுருக்கிறியா? புரிஞ்சா இல்லையாப்பா? அப்படி செயல்படும் போது தான் என்னுடைய மினிஸ்ட்ரி குரோத் ஆயிருக்கு. புரிஞ்சா இல்லையாப்பா? 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷமா இன்னைக்கு வரைக்கும் இருந்தாலுமே கூட நான் அப்படி கையை வச்ச உடனே கீழே விழுறாங்கன்னா ஹாப்பி ஆகுறேன். நான் இப்படி தள்ளின உடனே கீழே விழுறாங்க, ஹாப்பி ஆகுறேன். அப்படியே நான் கண்ணை மூடி ஃபோர்ஸ் பண்ணி எடுத்துட்டு ஃபுல் டீட்டெயிலாக நான் எடுத்துட்டு நான் சொல்லிடுறேன். ரொம்ப சந்தோஷம். நான் என்ன பெருமைன்ற எனக்கு.
அவ்வளோ ஒரு ப்ரைடாக இருக்குது, அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. கரெக்டாக சொல்லிட்டார், கரெக்டாக சொல்லிட்டாரு. என்னம்மா நான் சொன்னதெல்லாம் நினச்சி ஷாக் ஆகுறியா? எப்படி சொல்லிட்டேன்னு பார்க்குறியா? ப்ரைடு வேறு. இதுலலாம் ஆண்டவர் ப்ளீஸ் பண்ண முடியாது. அதெல்லாம் அவர் அசரவே மாட்டார். இதை செஞ்சுட்டான் ஆண்டவர், அதை செஞ்சுட்டான் ஆண்டவர். நீ இங்கே இருக்கிறவங்களை வச்சு தான் நீ மெச்சிக்க முடியும். இங்கே இருக்கிறவங்க தான் உன்னை சந்தோஷப்படுத்தி உனக்கு போர்வையை போட்டு உனக்கு என்னென்னமோ கனப்படுத்தி தள்ள முடியும். அவர் உன்னை கனப்படுத்தணும் தேவ சித்தம். இந்த தேவ சித்தத்தை செய்யாத 100% நான் வளர்ந்த ஊழியக்காரன் அல்லது தேவ பிள்ளையும்.